வணக்கம். எங்கள் எம்ஜிஆர் அவர்களை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் யாருமே இல்லை என்றுதான் எனக்கு எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் மெத்த படித்தவர் அல்ல. தான் எல்லாம் அறிந்தவர் என்று எப்போதும் சொன்னவரும் அல்ல. தன் புகழ் பாட வேண்டும் என்பதற்காக தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை வளர்த்தவரும் அல்ல. கர்ணனோடு கவச குண்டலங்கள் சேர்ந்து பிறந்த மாதிரி இவரோடு சேர்ந்து பிறந்தது மனிதநேயம். அது இறுதி வரைக்கும் அவரோடு தான் இருந்தது. அதனை யாராலுமே பறிக்க முடியவில்லை. அடுத்ததாக அவர் திராவிட கொள்கைகளை அண்ணா என்ற பல்கலைக்கழகத்தில் தான் பயின்றார். அண்ணாவின் இதயக்கனியாக இருந்த அவர் அண்ணா தேர்தலிலே கட்சி ஜெயித்து அண்ணா கோட்டைக்கு முதல்வராக போவதற்கு தங்கத்தேராக பயன்பட்டவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அதனை அண்ணா அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார். அதனை நானும் அறிவேன். எம்ஜிஆர் அவர்களுடைய கலைப்பள்ளியில் பல பேர் பயின்றிருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். பெருமை அடைவது மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரை 1961ஆம் ஆண்டிலிருந்து 1972 வரை தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகங்கள் எப்படி இருந்ததோ அதேபோல் மீண்டும் இருக்க வேண்டும், இருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது என்பது என்னுடைய எண்ணம். எம்ஜிஆர் அவர்கள் தற்போது உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயமாக அதனை செய்திருப்பார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அத்தகைய ஒரு எண்ணம் என்னுள் வலுவாக இருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளான இன்று இதனை நான் பகிரங்கமாக சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.